அனைவருக்கும் வணக்கங்க. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம பழைய பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள், அதாவது நம்ம தாத்தா பாட்டி அவங்களாம் பயன்படுத்தின அந்த பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து வீடியோ போட்டுட்டு வரோம். நல்லா மக்கள் வந்து நிறையா வாங்கி எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இந்த பொருட்களோட வரத்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் ரொம்பவே குறைஞ்சிட்டு வருதுங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டது பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் போடுவோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் வீடியோ போடுவோம், அப்புறம் 2 நாளைக்கு ஒரு வாட்டி ஆணுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒன்று தான் போட முடியுது. என்ன காரணம்னா 6 நாள் பொருள் தேடி ஒரே ஒரு நாள் தான் வீடியோ போட முடியுது. ஸோ அந்த அளவுக்கு டிமாண்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு ஏதாவது ஒரு பொருள் பிடிச்சிருந்ததுன்னா அப்பயே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா அதே பொருள் பின்னாடி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கேரண்டி இல்லாமல் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இன்றைக்கி என்னென்ன பொருட்கள் வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் வாங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த காலத்தில் உள்ள அந்த சின்ன தோண்டி, வீடுங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சின்ன தோண்டி, பழைய நாட்டு பித்தளை தோண்டி. அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சர்வ் பண்ணுற கொத்து அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த பக்கம் அந்த கொத்து தான் இது. இதில் வந்து ஒன்றில் கூட்டு, பொரியல், அவியல் அந்த மாதிரி 4 ஐட்டம் வச்சுருப்பாங்க. சில இது பார்த்திங்கன்னா 5 வரும், சில இதில் 3 வரும். ஸோ இதுக்குள்ளே டின் கோட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணுறதுக்கு டைனிங் டேபிளை வச்சு நம்ம எடுத்து பரிமாறலாம் விசேஷ நாட்களில். இது நம்ம அடிக்கடி வீடியோவில் போடக்கூடிய அந்த வெள்ளோடு வெண்கலம். நம்ம நார்மலாக எல்லாருமே வெண்கலம் யூஸ் பண்ணுறீங்க. வெள்ளோடு வெண்கலத்தை பற்றி நிறைய பேருக்கு அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா சரிதான புரிதல் இல்லை. வெள்ளோடு வெண்கலம் அப்படிங்கிறது என்னென்னா நிறைய வெள்ளியம் நிறைய சேர்த்துருப்பாங்க. நார்மலாக நம்ம வெண்கலத்தில் எப்படி வெள்ளியம் சேர்த்துருக்காங்களோ, முறியில் எப்படி வெள்ளியம் சேர்த்துருக்காங்களோ, அந்த வெள்ளோட்டில் அதோட அதிக பங்கு வந்து வெள்ளியம் சேர்த்துருக்காங்க. இதோட இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹீட்டு வந்து பரவலாக எடுத்து கொடுக்கும். அப்படி பரவலாக எடுத்து கொடுக்கும்போது ஒரு உணவு சமைக்கும்போது ரொம்பவே சுவையை கூட்டி கொடுக்கும். பொங்கல், உப்புமா அந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாவே புழுங்கி உங்களுக்கு வந்து சுவையை கூட்டி கொடுக்கும். மண்பானையில் சமைச்சா எந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் அந்த இது இருக்குமோ அதே மாதிரி இந்த இதை வச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க பழைய காலங்களில். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உப்பு கொட்டி வச்சுக்கூடிய அந்த உப்பு மரவை தான். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈயம் இருக்குது. இதில் வந்து உப்பு கொட்டி வச்சுருப்பாங்க. இதோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 800 கிராம்ஸ்க்கு மேலே வெயிட் இருக்குது. நல்லாவே ஜைஜாண்டிக் பீஸாக இருக்குது. அது பாருங்கள் எவ்வளோ ஒரு வேலைப்பாடுகளோட அதோட மூக்கில் பாருங்கள், ஒரு அன்னம் கிளி மாதிரி வச்சு அதில் ஒரு மூக்கு அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். அது மேலே எவ்வளோ கர்விங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே தேயாமல் இருக்கிறதுக்கு ஒரு 4 பாதம் வச்சுருக்காங்க.
இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளி விளக்கு. 4 கிளி இருக்குது பாருங்கள். 4 பக்கமும் 4 கிளி வச்சுருக்க ஒரு ராஜா விளக்கு இது. இப்படி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணுற ஒரு பீஸு. இந்த மாதிரி விளக்கு கலெக்ஷன் பண்ணுறவங்க இதெல்லாம் வாங்குவாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பீஸ் தான் இது. ஸோ கலெக்டர்ஸ் வந்து இது வாங்கலாம். அதே மாதிரி இதுவுமே கலெக்ஷன் பீஸ் தான். இது பாருங்கள், இங்கே 2 கிளி இருக்கும், இங்கே 3 இருக்கும், மொத்தம் 5 இருக்கும். பித்தளையிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோர் ஹேண்டில் கைப்பிடி, டிஃபன் கேரியரில் சின்னது. இது வந்து 1937 தயாரானது. லாஸ்ட் வீடியோவில் நம்ம காமிச்சிருப்போம். ஸோ பேட்டன்ட் வாங்கியிருக்காங்க. இந்த வருஷத்தில் தயாரிக்கிறது இவங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை கொடுத்துருக்காங்க. ஸோ இது பேட்டன்டடு. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? குட்டி ரசம் ஊற்றுற ரச கிண்ணம். கொஞ்சோண்டு ரசம் ஊற்றலாம் அழகாக. எவ்வளோ ஸ்மாலாக இவ்வளோக்குள்ள ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். அடுத்தது வெத்தலை பெட்டி. வீட்டில் வயசானவங்க யாராவது 60 வயசு 70 வயசு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது கிஃப்ட்டு பண்ணலாம். வெத்தலை பெட்டி ஒரு சோபீஸாக வைக்கலாம். நம்ம வீட்டில் சோகேஸில் சோபீஸாக வைக்கலாம். மெடிசின்ஸ் யாராவது யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, ரெகுலர் மெடிசின்ஸ் எடுக்கிறவங்க இதில் மெடிசின் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே பயன்படும். ஸோ ஒரு ஆன்டிக் நேச்சரோடு இருக்கும் இது வெத்தலை பெட்டி. அந்த காலத்தில் சுண்ணாம்பு வெத்தலை இதெல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாருமே கையில் வச்சுக்குவாங்க, இல்லை பணம்லாம் வச்சுக்குவாங்க. அதனால தான் ஒரு பூட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அடுத்தது ஒரு நல்ல வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு பூஜை பிளேட்டு. நல்ல எவ்வளோ ஒரு வெயிட் இருக்குது பாருங்கள். இது எதுக்கு யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பூஜை பண்ணுறதுக்கு, ஆரத்தி எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கர்விங் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதை எடுத்து காமிக்கணும். கிளி இருக்குது பாருங்களேன். இந்த கர்விங் ஒர்க்லாம் எடுத்து காமிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது மேலே சாக் பீஸ் தடவி வச்சுருக்காங்க, இல்லைன்னா அந்த மாவு தடவி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாவு இந்த சாக் பீஸ்லாம் தடவி நீங்கள் வச்சிங்கன்னா அது நல்லா அப்படியே அந்த டிசைன்ஸ் எடுத்து காமிக்கும். அதெல்லாம் நம்ம பண்ணல, சும்மா சாதாரணமாக தான் போட்டிருக்கோம். அதெல்லாம் தடவி காமிச்சிட்டு உங்களுக்கு தெரியும், நான் எதுவும் சொல்ல விரும்பல. அடுத்து இது பார்த்திங்கன்னா ஒரு 300 ml 300 ml பிடிக்கும். அதே மாதிரி இதுவும் ஒரு 300 to 400 ml பிடிக்கும். நெய் ஊற்றி வச்சுக்கலாம். இதுவுமே நெய் கடுகு அந்த மாதிரி ஏதாவது போட்டு வச்சுக்கிறதுக்கு சின்னதாக. இது முறியில் தயாரித்த நெய் ஜாடி. இது ஒரு கஸ்டமர் கேட்டாங்க அப்படின்ட்டு உள்ளுக்குள்ளே ஈயம் பூசணும். அப்புறம் அந்த கஸ்டமர் இதோட பெருசு வேணும் அப்படின்ட்டு அது வாங்கிக்கிட்டாங்க. ஸோ ஃபுல்லாக உள்ளுக்குள்ளே டின் இருக்கும். இது நம்ம சாப்பாடுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த சாப்பாடு கும்பா. அது குமிழ் செம்படம் மாதிரி நார்மல் செம்படம், அது உள்ளுக்குள்ளே ஈயத்தோடு இருக்கக்கூடிய செம்படம். ஒரு 2 kg வந்து நீங்கள் இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். இங்கே பாருங்கள், டிஃபன் கேரியர் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அழகாக வீட்டிலலாம் நம்ம வந்து ஒரு பொருளாக வச்சுக்கணும். பித்தளை பொருள் நம்ம சேகரித்து வச்சா அதுவும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் நமக்கு. இது பழைய காலத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பால் வாளி. இந்த பால் வாளிலாம் எப்படி இப்போ கிடைக்கிது அப்படின்னா, இந்த பால் வாளி கொடுக்கக்கூடியவங்க போய் நம்ம பொருள் எடுக்க போகிற இடத்துல இந்த ஒரு வாளி தான் இருக்குது. 10-15 பேர் வியாபாரி போய் இந்த ஒரு வாளியை கேட்குறாங்க. கடைக்காரங்களோ இருக்கட்டும், இல்லை இதாக இருக்கட்டும், வியாபாரியாக இருக்கட்டும், அவங்க போய் கொடுக்கும்போது ஏலத்துக்கு விட்றாங்க ஒரு வாளியை. அப்படி தான் போய் பொருள் வாங்குற நிலமை வந்துருச்சு. ஸோ கிடைக்காது பொருள் உங்களுக்கு. அதே மாதிரி பாருங்கள், இதுவுமே வந்து காரைக்குடியில் யூஸ் பண்ணிருக்கக்கூடிய அந்த வாளி தான். வெயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. நல்ல ஆயில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு 4 லிட்டரு 5 லிட்டரு ஆயிலை வந்து நீங்கள் அதில் ஈயம் பூசி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பழைய பாவை விளக்கு பாருங்கள், என்ன ஒரு முக அமைப்போட ஃபுல் அண்ட் ஃபுல் ஹேண்ட்மேடு, 9 இன்ச்சுக்கு இருக்குது. ஒரு ஜைஜாண்டிக் பீஸாக இருக்கும் அந்த பாவை விளக்கு. அதே மாதிரியே இது பாருங்கள், இதே மாதிரி இதுக்கு 2 பேர் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் இந்த விளக்கையும் இந்த விளக்கையும் ஏற்றி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 இன்ச்சு இருக்கும், 5.5 to 6 inch இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் சின்ன சின்ன பீஸாக இருக்குது பாருங்கள், மைனூட் பீஸு. ஸோ ஒரு செட்டாக இருக்குது பாவை விளக்கு. அதே மாதிரி ஒரு யானை பாருங்கள். இது நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய சொம்பு. இங்கே பாருங்கள், சந்தன கும்பாலே இந்த மாதிரி பாதம் வச்சுருக்கு பாருங்கள். நல்ல கனமான சட்டி. கரண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முறி கரண்டி. நம்ம சாம்பார் அது மாதிரி ஏதாவது வைக்கிறதுக்குள்ள முறி கரண்டி. அது பாருங்கள், இந்த மாதிரி பின்னாடி பக்கம் வளைவாக இருக்கும், அப்படியே அழகாக மாட்டி வச்சுக்கிறதுக்கு. இது பழைய சாம்பார் வாளிங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ ஒரு 1.5 கிலோ 2 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்கும். நல்லா பழைய சாம்பார் வாளி. இந்த பானை ஒரு 150 இயர்ஸ் பிஃபோர் உள்ளது. ஒரு காப்படி இதில் வடிக்கலாம். ஸோ இன்றைக்கி உள்ள பொருட்கள் எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு போட்டிருக்கேன். இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு whats app பண்ணுங்கள். ஒரு இட்லி பானை ஒன்று மிஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இது அருமையான இட்லி பானை, பழைய மாடல். இது கொப்பரை மாடலில் வரும். 3 3 ஒரு 6 இட்லி ஊற்றிக்கலாம். 6 இட்லி நல்லா டைட்டாக லிட்டு மூடுற மாதிரி இருக்கும். அந்த காலத்து கொப்பரை மாடல். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி ரிங் வச்சுருக்கோம். ரொம்பவே க்யூட்டான இட்லி பானை. ஸோ உங்களுக்கு எந்த பொருள் வேணுமோ அந்த பொருளை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.